விமான நிலையம் ஒன்று தீப்பிடித்து எரிவதன் காரணமாக சகல விமான போக்குவரத்தும் நிறுத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். நேற்று வெள்ளிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் அப்படி என்னதான் நடந்தது என்று சொல்லி மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்குது. கட்டாயம் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செலன்ஸ்கியினுடைய உடுப்பை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பார். எனவே மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்குது, அவற்றையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். காசாவில் மறுபடியும் தாக்குதல் இடம்பெற்று 11 பொதுமக்கள் உயிரிழந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதே போல பாகிஸ்தானால் ஆப்கானிஸ்தான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலிலும் 11 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில உலக செய்திகள், முக்கியமான செய்திகள் இந்த காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பங்களாதேசனுடைய தலைநகர் டாக்காவில் இருக்கின்ற ஹஸ்ரத் ஷஜலால் என்று சொல்லப்படுற சர்வதேச விமான நிலையம், டாக்கா நகரில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சர்வதேச விமான நிலையம் அது மட்டும்தான். அதுல இன்று சனிக்கிழமை மாலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டு அந்த விமான நிலையமே இப்போ இழுத்து மூடப்பட்டிருக்கின்றது. சகல விமான போக்குவரத்துகளும் நிறுத்தப்பட்டு அந்த டாக்காவை நோக்கி வந்த விமானங்கள் வேறு திசை நோக்கி திசை மாற்றப்பட்டிருக்கின்றன. இப்படியான சம்பவம் ஒன்று இப்பொழுது பரபரப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கான காரணம் தெரியவில்லை. ஏன் தீ விபத்து ஏற்பட்டது என்பது சம்பந்தமான காரணங்கள் வெளியாகவில்லை. குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விமான நிலையத்துல கார்கோ பகுதி இருக்குன்னு தானே, இந்த பொருட்கள் ஏற்றி இருக்கிற அந்த பகுதி, அதுல தான் இந்த தீ விபத்து உருவானதாக சொல்லப்படுது. தீயை அணைக்கின்ற முயற்சியில் ஏராளமான தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுது. பொதுவா உலகளாவிய ரீதியில பார்க்கக்குள்ள இந்த மாதிரி ஒரு விமான நிலையம் ஒன்றில் இவ்வளவு பெரிய அளவில் தீ பிடித்தது இப்பதான் முதல் முறை என்று நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அவ்வளவு பாரிய தீ விபத்தாக இது இருக்கிறது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கார்கோ பகுதியில உங்களுக்கு தெரியும் பலவிதமான பொருட்கள் இருக்கும். அதோட பங்களாதேஷ் தலைநகர் டாக்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய கம்பெனிகள் இருக்குது. அதாவது இந்த வெளிநாடுகளுக்கு சொந்தமான நிறைய கம்பெனிகள், ஆடை உற்பத்தி சாலைகள் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் அங்கே இருக்குது. எனவே கார்கோ போக்குவரத்துன்றது மிகவும் ஃப்ரீக்குவெண்டாக அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். எனவே அந்த இடத்துல தீ பிடித்தது மிகப்பெரிய இழப்பையும் ஏற்படுத்தி இருக்கும். எனவே மேலதிக விவரங்களுக்காக காத்திருப்போம். தீயை அணைக்கின்ற முயற்சியில் தீயணைப்பு படை வீரர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பங்களாதேஷை பொறுத்தவரையில் மொத்தமாக 4 சர்வதேச விமான நிலையங்கள் தான் இருக்கின்றன. அதுல ஒன்றில் தான் இன்று தீப்பிடித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் அமைப்புக்கும் இடையிலான அமைதி ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டு அதில் இரண்டு தரப்புகளும் கையெழுத்து போட்டு இந்தியோட 8 நாட்கள் ஆகின்றன. நேற்று வெள்ளிக்கிழமை, அதுக்கு முதல் வெள்ளிக்கிழமை தான் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இருந்த போதிலும் கூட எந்த வேளையிலும் முறிவடையலாம் என்ற நிலைமை தான் இருக்குது. அந்த சமாதான ஒப்பந்தம் அவ்வளவு ஸ்ட்ராங்கானது இல்லை. இப்படியான ஒரு பின்னணியில நேற்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 11 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த 11 பேருமே ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 சிறுவர்கள், 3 பெண்கள் உட்பட 11 பேர் ஒரு வாகனத்தில் போய் கொண்டு வந்திருக்கணும். அந்த வாகனத்தின் மேல வந்து ஷெல் வந்து விழுந்திருக்குது. அந்த வாகனம் வெடித்து சிதறி அவ்வளவு பேரும் அதில் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே சமாதான உடன்படிக்கை ஏற்பட்டு ஒரு வாரம் கூட தாங்கல, அதுக்கிடையில இப்படியான சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. எந்த வேளையிலும் பெரிய போர் மூளலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவினுடைய நிலைமை இப்படி இருக்க, அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஆப்கானிஸ்தான்ல அங்கேயும் 11 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த 11 பேர்ல 3 பேர் வந்து மிக முக்கியமான கிரிக்கெட் வீரர்கள். அந்த கிரிக்கெட் வீரர்கள் உட்பட 11 பேர் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அங்க என்ன நடந்திருக்குன்னு சொன்னா பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலில் தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில இப்போ ஒரு கடந்த ஒரு 10 நாட்களாக மோதல்கள் இடம்பெற்று கொண்டு வருது. இந்த மோதல்கள் நடந்து இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா 2 நாட்கள் 48 மணி நேரம் சமாதான உடன்படிக்கை ஒன்று கொண்டு வரப்பட்டது, போர் நிறுத்தம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அந்த போர் நிறுத்தம் நேற்று வெள்ளிக்கிழமையோட முடிவடைஞ்ச உடனேயே வந்து பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தி இருக்கிறது ஆப்கானிஸ்தான் மேல. அப்ப ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில அப்படி என்னதான் பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை இல்லை. 1790ஆம் ஆண்டுல இருந்து அப்ப இருந்து ஆரம்பிச்ச பிரச்சனை என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னா உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, இந்தியா எல்லா இடம் வந்து பிரித்தானியர்கள் வந்து ஆட்சி செய்தது. அப்ப பிரித்தானியர்கள் தான் வந்து எல்லா நாடுகளுக்குமான அந்த எல்லைகள் எல்லாத்தையும் வந்து சீர்படுத்தினது. அப்ப பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் எல்லையோட நாடுகள் என்றபடியால அந்த எல்லையில பிரச்சனை. கிட்டத்தட்ட 2640 கிலோமீட்டர் நீளமான எல்லை இருக்கு ரெண்டு நாடுகளுக்கும். எனவே அந்த எல்லை தான் அடிப்படை பிரச்சனை, ஆரம்ப பிரச்சனை. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட சில இடங்கள் வந்து எங்களுக்கு வரணும்னு சொல்லி ஆப்கானிஸ்தான் கேட்குது, இல்லை இல்லை அது எங்களுக்கு தான் சொந்தம் என்று சொல்லி பாகிஸ்தான் சொல்லுது. இதுதான் பிரச்சனை. இப்படியாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில பார்த்தீங்கன்னு சொன்னா நீண்ட காலமாகவே பிரச்சனை, இந்த எல்லை பிரச்சனை கனகாலமாகவே இருந்தது. அதோட இன்னும் ஒரு புது பிரச்சனை ஒன்று சேர்ந்திருக்குது. அது என்ன புது பிரச்சனை என்று சொன்னா அதை சொல்றது டிடிபி என்று சொல்லி. அது என்ன டிடிபி என்று சொன்னா உங்களுக்கு தெரியும், இப்ப ஆப்கானிஸ்தான்ல வந்து அதிகாரத்தில் இருக்கிறது, ஆப்கானிஸ்தானை வந்து ஆட்சி செய்யறது வந்து தலிபான்கள். 2021ஆம் ஆண்டு அமெரிக்க படையினர் அங்கிருந்து வெளியில வந்த பிறகு தலிபான்களுடைய கட்டுப்பாட்டில் தான் ஆப்கானிஸ்தான் இருக்குது. எனவே ஆப்கானிஸ்தான்ல இருக்கிற தலிபான்கள் போலவே பாகிஸ்தானுக்குள்ளேயும் தலிபான்கள் செயல்படுகின்றார்கள். அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்றது பாகிஸ்தான் அரசாங்கத்தினுடைய ஒரு குற்றச்சாட்டு. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் காரணமாக இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில கடந்த 10 நாட்களுக்கு மேலாக மோதல்கள் இடம்பெற்று வந்து பிறகு 48 மணி நேரம் சின்ன தற்காலிகமாக ஒரு சமாதானம் ஒன்றை கொண்டு வந்து அதுவும் முறிவடைந்து இப்பொழுது 11 பொதுமக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலில். எனவே டொனால்ட் ட்ரம்புக்கு அங்கு ஒரு வேலி ஒன்று இருக்குது. அவர் தான் சொன்னவர், உலகத்தில் எங்க சண்டை நடந்தாலும் என்ன கூப்பிடுங்க, நான் வருவேன் என்று சொல்லி. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனையில் தலையிடுவாரா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுக்கிடையில பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் யுக்ரேனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றது. இது வந்து அவர்களுக்கு இடையிலான மூன்றாவது சந்திப்பு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னா இரண்டு நாடுகளினுடைய தலைவர்கள் சந்திச்சாலே டிப்ளோமேட்டிக்கா நிறைய பேசுவினம், வர்த்தக உடன்படிக்கைகள், பாதுகாப்புன்னு சொல்லி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பேசுவினம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் யுக்ரேனிய ஜனாதிபதியும் சந்திச்சா அங்க தவறாம இடம்பெற முக்கியமான விஷயமே இந்த உடுப்பு பற்றின கதை தான். அதுவும் செலன்ஸ்கி வந்து என்ன உடுப்பு போட்டுக்கொண்டு வரார், இதுதான் ட்ரம்பினுடைய பிரச்சனை. இந்த உடுப்பு பிரச்சனை வந்து அன்றைக்கு முதல் முறையாக சந்திக்கக்குள்ளேயே இந்த உடுப்பு பிரச்சனை வந்தது. பிறகு ஊடகவியலாளர்கள் வேற கிண்டி கிளறி விட்டு அந்த உடுப்பு பிரச்சனை பெரிய பிரச்சனையானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னா யுக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி வந்து இந்த ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான யுத்தம் ஆரம்பிச்ச பிறகு கோட் சூட் போடுறதோ டை கட்டுறதோ எதுவுமே இல்லை. ஒரு ஜனாதிபதிக்குரிய ஃபார்மல் உடுப்புகள் எதுவுமே போடுறதில்ல. அவர் வந்து பெரும்பாலும் ராணுவ உடுப்புல தான் இருப்பார். அதாவது அந்த பச்சை கலர்ல ஒரு ராணுவ உடுப்போட இருப்பார். ஆனா அதே உடுப்போட அமெரிக்காவுக்கு போய் வெள்ளை மாளிகைக்கு போனோடனே அங்க துணை ஜனாதிபதி JD வேன்ஸ்ல இருந்து எல்லாரும் குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இது வந்து வெள்ளை மாளிகைக்கு அவமானம், எங்களை நீங்கள் அவமதிக்கிறீர்கள் இந்த மாதிரி உடுப்போட வந்து என்று சொல்லி. அதுக்கு பிறகு ரெண்டாந்திரம் போயக்குள்ள வந்து நல்ல உடுப்பு தான் போட்டுட்டு போனவர். நேற்று போயக்குள்ள வந்து ஒரு ஜாக்கெட் போட்டுட்டு போனவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இந்த ஜாக்கெட் வந்து சூப்பராக இருக்கு, அழகா இருக்குது, நான் நினைக்கிறேன் எல்லாரும் வந்து இதை நோட்டீஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இது உண்மையிலே அழகா இருக்கு, நீங்க நல்லா ஹேண்ட்ஸமா இருக்கிறீங்கன்னு வர சொல்லியிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே நேற்றும் மறக்காமல் செலன்ஸ்கி அவர்களுடைய உடுப்பை பற்றி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இது முதலாவது. ரெண்டாவது வந்து செலன்ஸ்கியினுடைய முக்கியமான எதிர்பார்ப்பு அந்த ஒரு நீண்ட தூரம் பறக்கிற ஏவுகணை, அதாவது டொமஹாக் என்று சொல்லப்படுற அந்த ஏவுகணை, அது தருவோம் தரமாட்டோம் என்று சொல்லி தரலாம் வாய்ப்பு இருக்கு அப்படித்தான் சொன்னவர் டொனால்ட் ட்ரம்ப். தாரன்னு சொல்லல. நேற்றைய சந்திப்பில் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சுக்கார். இல்லை இல்லை, அது எங்களுக்கு வேணும், எங்களுடைய பாதுகாப்புக்கு வேணும். ஏன்னு சொன்னால் எதிர்காலத்தில் வந்து அமெரிக்காவை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த ஆயுதங்கள் மிக முக்கியமானது, அதனால இதை நான் தர விரும்பல. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து இப்போ யுக்ரைனுக்கு கொடுத்தா இன்னும் சண்டை தான் அதிகரித்து கொண்டு போகுமே தவிர சமாதானம் வரத்துக்கான வாய்ப்பில்லை. எனவே வந்து அதை தர முடியான்னு சொல்லி மறுத்திருக்கிறார். தர முடியான்னு சொல்லி முகத்துக்கு நேரம் அடிச்சு சொல்லல, ஆனால் அதை வந்து சுமூத்தா சொல்லி மறுத்திருக்கிறார். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது முக்கியமான விஷயம், இங்கால அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா செலன்ஸ்கி இருக்கிறார். ரெண்டு பேரும் இருக்கத்தக்கனையாக திடீரென்று ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டு விட்டார். பிடிச்சு அந்த கேள்வி கேட்கப்பட்டது வேணுமென்று தான், அந்த இடத்துல கேட்கணுமென்று தான் கேட்கப்பட்டது. என்ன கேள்வி என்று சொன்னா, ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு சுரங்க பாதை ஒன்று, டனல் ஒன்று கட்டுறதுக்கான ஒரு பிளான் இருக்காமே, என்ன மாதிரி என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார் ஒரு ஊடகவியலாளர். அது என்ன பின்னணி என்று சொன்னா, உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவினுடைய அலாஸ்கா மாநிலம் இருக்குத்தானே, அந்த அலாஸ்கா மாநிலமும் அங்கால ரஷ்யாவும் வந்து பக்கத்துல பக்கத்துல இருக்குது. ஒரு 80 கிலோமீட்டர் தான் வித்தியாசமே தவிர மற்றபடி பக்கத்துல பக்கத்துல இருக்குது. நடுவுல போற அந்த நீரிணையை சொல்றது பெரிங் நீரிணை என்று சொல்லி. இப்ப இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில வந்து பாக்கு நீரிணை இருக்கிற மாதிரி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருக்கிற அந்த நீரிணையை சொல்றது பெரிங் நீரிணை என்று சொல்லி, அந்த பெரிங் நீரிணையில வந்து நாங்கள் ஒரு டனல் ஒன்றை கட்டுவோம். ரஷ்ய தரப்பில் இருந்து ஒரு ப்ரப்போசல் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அதுக்கு வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஓகே என்று சொல்லல, இதனால இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, நல்லா இருக்கே, பார்க்கலாம், யோசிப்போம் என்று சொல்லி போட்டு பேசாம விட்டுட்டார். இப்ப அதே கேள்வியை தான் நேற்று ஊடகவியலாளர் கேட்டவர், இந்த டனல் கட்டுறதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி. இப்ப டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட இந்த கேள்வியை கேட்கறது வேற சந்தர்ப்பமே இல்லையா? எத்தனையோ சந்தர்ப்பங்களை கேட்க முடியும். இங்க வந்து செலன்ஸ்கி இருக்கிறார். எனவே செலன்ஸ்கி இந்த முகம் மாறுதா, செலன்ஸ்கி ஏதாவது கோவப்படுறாரா, செலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னு பார்க்க தான் அந்த வேணுமென்று இந்த கேள்வி கேட்கப்பட்டது. அப்ப அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதில் சொன்னவர், அது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தானே, நல்ல விஷயம் என்று சொல்லி போட்டு டப்பண்டு செலன்ஸ்கியை பார்த்து கேட்டார், பிரசிடென்ட் செலன்ஸ்கி இதை பற்றி நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லி வேணுமென்று கேட்டதுக்கு செலன்ஸ்கி சொன்னார், இல்லை இல்லை, ஐ ஆம் not happy என்று சொல்லி, எனக்கு இது சந்தோஷம் இல்லை என்று சொல்லி சிரிச்சு கொண்டு சொன்னார். அந்த கூட்டத்தில் இருந்த எல்லாருமே வந்து சிரித்தார்கள். என்னென்னு சொன்னா எப்படியோ செலன்ஸ்கிக்கு அது பிடிக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எனவே அப்படியான ஒரு சுவாரஸ்யமான உரையாடலும் நடந்தது. எனவே நேற்றைய சந்திப்பு வந்து இப்படித்தான் போனதே தவிர மற்றும்படி ஆக்கபூர்வமாகவோ அல்லது ஏதாவது பிரியோசனம் மிக்கதாகவோ நடந்த மாதிரி தெரியல. இப்படியாக அந்த சந்திப்பு நேற்றைய நாளில் இடம்பெற்றிருக்கிறது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இதுபோல உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகளின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.